வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபுல்லாகவே தரிசு நிலம் தான். தார் ரோட்டிலேருந்து ஒரு 300 மீட்டர் தூரம் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 30 அடி பாதை. சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எடுத்து ஒரு விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடமா இருக்கும். தார் ரோட்டிலேருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு அருமையான இடமா இருக்கும். பக்கத்துலேயே சுற்றி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மண் பார்த்தீங்கன்னா கரிசல் மண் தான். நல்ல தண்ணி இருக்கும். தண்ணி பிரச்சனை இருக்காது. தண்ணி செழிப்பாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி.